அம்மா செஞ்ச மாதிரியே தான் உங்க அண்ணியும் செய்யணும்னா உங்க அம்மாவோட உங்க அண்ணன் இருக்க சொல்லுங்க. ஏன் கல்யாணம் பண்ணி வச்சீங்க? உங்க வீட்டுல சமைக்கிறதுக்கு வரலங்க, உங்க வீட்டுக்கு சமைக்க வரல, வாழ வந்திருக்கேன் நான்.
ரெண்டு பேர்ல யாருன்னா ஒருத்தர் சொல்ல வேண்டியதானே, நீ ஏன் அப்பப்போ வந்து உட்காந்துக்கிற உன் வீட்டை தேடி போன்னு சொல்ல வேண்டியதானே?
பண்ணிக்கிட்டே இருக்காங்களே, அவங்களுக்கு தெரியாதா நம்ம மட்டும் வந்து இங்க சொகுசா உட்கார்ந்து சாப்பிடுறோமேன்னு சொல்லிட்டு?
வீட்டுக்காரர் மட்டும் கிளம்ப, அப்ப நாத்தனார்லாம் எங்க சார் போறது?
என்னது அண்ணி தான் எந்திரிச்சிருக்கிறா, நாத்தனாருக்கு பாருங்க மரியாதை இல்லாம இருக்காங்க.
ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான்.
எங்களுக்கு நடிக்க தெரியாது, வராது. ஆரம்பமே அலக்கழிப்பா இருக்கு.
அப்படி பாரு, சூப்பர் சீனரி.
மாமியாருடைய ரோல் எல்லாத்தையும் நாத்தனார்கள் இப்ப பண்றாங்க அப்படின்னு ஒரு ரீசெண்ட் இயர்ஸ்ல வந்துச்சு. நாத்தனார் தான் புதிய மாமியாரா, இதான் தலைப்பு.
உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
இந்த பக்கம்லாம் யாரு? அன்னிமார்களா? மருமகள்கள், மரியாதை தெரிந்த மருமகள்கள். ஓகே, இந்த பக்கம் முழுக்க நடிக்க தெரியாத நாத்தனார்கள். ஓகே,
இப்பெல்லாம் நல்லவங்களுக்கு காலமே இல்ல பாட்டி.
எப்பவுமே நான் தான் கேள்வி கேட்பேன். இந்த முறை வந்திருக்குது குடும்பத்துடைய ரெண்டு முக்கியமான உறுப்பினர்கள் அப்படிங்கிறதுனால கேள்வி என் பக்கத்துல இருந்து போட்டு பிரச்சனைக்கு ஆளாயிர வேணாம்னு சொல்லிட்டு
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி. சரி, கிரேட் பிரேக் த்ரூ.
ஒரு போல் வச்சிருக்கோம். உங்க அன்னிமார்கள்ட்ட நாங்க உங்க நாத்தனார்கிட்ட நீங்க என்ன கேட்க விரும்புறீங்கிறத இதுல எழுதி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டோம்.
ஓ, நீ அப்படி வரியா?
சோ அவங்க என்ன பண்ணிருக்காங்க, கலர் கலர் பேப்பர்ல அவங்க நாத்தனார்ட்ட என்ன கேள்வி கேட்கணும்னு நினைச்சிருக்காங்களோ அந்த கேள்வியை இதுல எழுதி போட்டிருக்காங்க.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
இப்போ நான் என்ன பண்ண போறேன், எடுத்து படிக்கிறேன். யாரும் நான் சொல்ல மாட்டேன். ஆனா நீங்க கேள்வியை கேட்ட உடனே கண்டுபிடிக்கிறீங்கன்னு பாப்போம்.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறாளே.
முதல்ல நம்ம ஓபன் பண்ணுவோம். நான் என் நாத்தனாருக்கு இதுவரை நல்ல அண்ணியாக நடந்திருக்கிறேனா என்பதுதான் என் கேள்வி.
காலையில இருந்து நாயோட நாய் அலையிறான், இந்த அட்ரஸ கண்டுபிடிக்க முடியலையே. இப்படியே போய்க்கிருந்தா நாய்க்கு மாதிரி நம்மளுக்கு நாக்கு தொங்கிரும்.
எங்க அண்ணியாக இருக்க வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பே இல்லை.
இல்ல சார்.
ஏன்னா இவ்வளவு சாப்பிட்டா உங்க அண்ணி கேட்க வாய்ப்பு இல்லை.
கேட்க மாட்டாங்க, அவங்க அதிகமா தான் கேட்பாங்க.
ரொம்ப ஆவலோட எதிர்பார்க்கிறாங்களே. ஏய் திரும்பி. ஐயோ, நான் பேரை சொல்லி போறேன். டி உமா சங்கரி. யார் அது? நீங்க எதிர்பார்த்தீங்களா இதை?
இல்ல, எங்க அண்ணியா இருப்பாங்கன்னு நான் நினைக்கல.
ஏன் நினைக்க?
இல்ல, அது அவங்களுக்கே தெரியுமே. அதை கேள்வியா கேட்க வேண்டிய அவசியம் இல்ல. அவங்க அந்த மாதிரி கேட்க மாட்டாங்க.
அது அது நீ இப்படி.
அடுத்து அடுத்த கேள்வி போறேன். நான் உங்களை பாத்துக்கிறேன், ஆனா நீங்க ஏன் என்ன ஒரு பொண்ணா கூட பார்க்க மாட்டேங்கிறீங்க?
உன்னையெல்லாம் சின்ன வயசுல கள்ளி பால் கொடுத்து கொண்டிருக்கணும்டா.
இதை கேட்டது யாராக இருக்கும்? எந்த நாத்தனாராக இருக்கும்?
எங்க அண்ணியா இருக்கும்.
உங்க அண்ணியா இருக்க வாய்ப்பு நீங்க
கண்டிப்பா இருக்கும்.
எங்கடா இந்த ஏரியால தான் இருக்கான்.
ஒருவேளை உங்க அண்ணியா தான் இருந்தா உங்க பதில் என்ன?
ஒன்னும் ப்ராப்ளம் இல்ல சார். எங்க அண்ணியா இருந்தா பரவாயில்ல, இருக்கட்டுமே. நான் குழந்தையா இருந்துட்டு போறேன், அவங்க எனக்கு குழந்தையா இருந்துட்டு போட்டோம்.
என்னங்க இல்ல அப்படி
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
புரியலையா? ஐய, நான் உங்களை நல்லா பாத்துக்கிறேன், நீங்க என்ன ஒரு மனுஷனா கூட மதிக்க மாட்டேங்கிறீங்களே கேட்டிருக்காங்க.
ஐயோ, அப்படிலாம் இல்ல சார்.
ஐயோ, அதெல்லாம் இருக்கு.
அந்த மாதிரியே மறந்து விட்டதடா சொக்கநாதா. அமைச்சர் என் காலில் விழுந்து கெஞ்சினானே, கேட்டேனா கேட்டேனா?
பொண்ணா இல்ல, எங்க அம்மா விட மேல பாத்துக்கிறேன் சார்.
இந்த பாருங்க, நான் நிகழ்ச்சியின் துவக்கத்திலே சொல்லிடுறேன். நார்மலா நாத்தனாரா நாத்தனார்னு சொன்னா கூட அது சாதாரண.
அக்கும் போது அஞ்சு பேர் இருந்தாங்க, திரும்பும் போது ஆயிரம் பேர் இருக்காங்களே. அதை பத்தி இந்த மாதிரி கடலுக்குள்ளாச்சும் போய் சிலோல போய் சீரகம் வந்தாச்சு பொழைச்சிக்கிறேன். கடவழியா போகாத.
அம்மா தெய்வம், குல தெய்வம்னா சோலி முடிஞ்சுன்னு அர்த்தம்.
குண்டு பயவுல எப்படி கோர்த்து விடுது.
அவங்க என்ன கேக்குறாங்க, நான் உன்னை ஒரு பொண்ணா பாக்குறேன், நீ உன்னை மனுஷியா கூட பார்க்க மாட்டேங்கிற. அவங்க பொண்ணா பாக்குறாங்கன்னு ஃபர்ஸ்ட் உண்மையா சொல்லட்டும்.
தைரியமா சொல்றா, சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு சொல்றா.
எங்களை பொண்ணா தான் பாக்குறாங்களா? இல்லையே.
ஒருவேளை உங்க அண்ணியா உங்க அண்ணியா மட்டும் இது இல்லாம போனா இப்ப என்ன ஆகும்னு எனக்கு தெரியல.
அவங்க எங்க பாத்துக்கலன்னு எங்களுக்கு தெரியும், அதனால அவங்க கேட்டிருப்பாங்க. ஏன்னா அவங்க பொய் சொல்றாங்கங்கிறது தெரியுமே, அவங்க நிறைய பொய் சொல்லுவாங்க.
ரைட்டு.
என்ன அரிசிங்க?
அது பச்சரிசிமா. ஆட்ட, இது நம்மளோட டம்மி பீஸாவுல இருக்கு.
சொன்ன உங்க பேரு அனிதா. யார் அனிதா?
அப்ப கேம இங்க இருந்து ஆரம்பிச்சிட வேண்டியதான். நந்தி அரிசி மண்டி.
நீங்க ஒண்ணுமே எழுதல. உங்களை எழுதாமலே நீங்க போய் தான் பேசுவீங்க, முதுகுக்கு பின்னால பேசுவீங்க. நீங்க வந்து நீங்க சொல்றதுல உண்மை ஒன்றுமே கிடையாது. இத்தனைக்கு நீங்க எழுதல.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா?
ஆமா சார். என்ன சார் பண்றது, இனிமேல் வச்சு செய்வேன் வீட்டுக்கு வந்தா
வந்தா.
அண்ணே அவசரப்படாதீங்க, நீங்க பெரியவங்க, நீங்களா பார்த்து ஒரு நியாயத்தை சொல்லுங்க.
வந்து அவங்க எங்களை ஒரு மனுஷியா கூட அவங்க மதிக்கல, எங்களை ஒரு மிஷினா பாக்குறாங்க. காலையில எந்திரிக்கிறோம், வேலை பாக்குறோம், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நாங்க வேலை பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும்.
கஷ்டமா அதாங்க எனக்கு அப்ப இருந்து தலை சுத்தி.
அவங்க வருவாங்க, வாரத்துல நாலு நாள் இங்கதான் இருப்பாங்க, ரெண்டு நாள் தான் அவங்க வீட்டுல இருப்பாங்க. வரும்போதே ஒரு கால் வந்துரும், நான் வர, எனக்கு இதெல்லாம் ரெடியா இருக்கணும், டீ ரெடியா இருக்கணும், காஃபி ரெடியா இருக்கணும், டிஃபன் ரெடியா இருக்கணும், எல்லாம் இருக்கணும். நம்ம வேலைக்கு போகும்போது எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம கிளம்பணும்.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
சார் அதுக்கு தானே சார் மருமக, நம்ம வரும்போது செஞ்சு கொடுக்கறதுக்கு தானே சார் வீட்டுல மருமகன்னு ஒருத்தர் வச்சிருக்கிறது. அப்புறம் எதுக்கு சார்?
கான்பிடன்ட்.
கணவரை தான் சார் கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன், அவங்களும் சேர்த்து கல்யாணம் பண்ணல.
வீட்டுக்கார மட்டும் கல்யாணம், நாத்தனார்லாம் எங்க சார் போறது?
என்ன சவால் விட்டு போறானுங்க, ஏதாவது பிரச்சனை ஆகுமா?
நாத்தனாருக்கும் ஒரு குடும்பம் இருக்குல்ல, அவங்க குடும்பத்தையும் அவங்க பார்க்கணும்ல, அதை ஏன் பார்க்க மாட்டாங்க?
தம்பி எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சீங்க? முகரே ஒத்து பார்த்தா தான் முக்கா கூட மைசூர் பாக்க தெரியல. அப்புறம்
நீங்க நாலு நாள் என் அம்மா வீட்டுக்கு வரீங்கன்னு கேக்குறாங்க.
சார் நான் வரலன்னு சொன்னா கூட எங்க அண்ணன் விட மாட்டேன் சார்.
எங்க வீட்டுக்காரர் எப்படி சார் கூப்பிடுவாரு?
சபாஸ்.
வாடா செல்லமே, நான் பெத்த சிங்கமே, வாடா.
மாவுலஸ்.
சத்தி அனுப்ப முடியுமா?
ரெண்டு பேர்ல யாருன்னா வந்து சொல்ல வேண்டியதானே, நீ ஏன் அப்பப்ப வந்து உட்காந்துக்கிற உன் வீடு தேடி போன்னு சொல்ல வேண்டியதானே?
எப்படி சார் சொல்ல முடியும்? வீட்டுக்கு வரவங்கள நம்ம எப்படி சொல்ல முடியும்?
அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய் சொல்ல?
ஒரு தடவை வந்து ஒரு ஒளிவு மறைவா தான் சொல்ல முடியும், அதுக்கு நேரா சொல்ல முடியுமா? நேரா சொன்னா குடும்பம் பிரிஞ்சிரும்.
ஒளிமுறையா சொல்லித்தான் இருக்கீங்க.
வெண்ண இந்திரா
டேய் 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 பவர்
போடா. இந்த போட்டியில நான் ஜெயிச்சிட போறேங்கிற பயத்துல.
ஆனா அவங்க புரிஞ்சுக்கல.
கூட பிறந்த அண்ணன் சொல்றதை விட வேற என்ன சார் வேற வாக்கு பெருசு?
சார் அண்ணன் சொல்றா அதெல்லாம் ஓகே, அவங்களும் ஒரு பொண்ணு தானே சார், அவங்களுக்கு தெரியாதா?
நம்மளுடைய வலி எப்படி இருக்கும்? அவங்களும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்களே, அவங்களுக்கு தெரியாதா? நம்ம மட்டும் வந்து இங்க சொகுசா உட்காந்து சாப்பிடுறோமேன்னு சொல்லிட்டு.
ஆளை பார்த்தா ஆனமா இருக்காங்க, ஆனா குரலை பார்த்தா கோழி மாதிரி இருக்கு.
எனக்கு தெரிஞ்சதானே சார் நான் வரேன்.
இது அவங்க கஷ்டப்படுறாங்க தெரிஞ்சா?
ஆமா, தெரிஞ்சதான் சார் வரேன். ஏன்னா எங்க அம்மா வீட்டுக்கு நான் வரேன்.
சுடுகாட்டு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
மாடை ரெடியா? சீக்கிரம்.
அது ரொம்ப தவறான வாதம் சார். அவங்க இப்படி சொன்னா நம்ம என்ன செய்ய முடியும்?
இதான் பூமி.
பூமியா? பூமி சாருன்னு சொல்லணும். இனிமேல் எவனாச்சும் அவரை பேர் சொல்லி கூப்பிட்டீங்க மூஞ்சி பஞ்சாயிரம் ராஸ்கல்.
இப்ப நீங்க நாலு நாள் வந்து உங்க அம்மா வீட்டுல இருக்க மாதிரி அவங்க நாலு நாள் அவங்க அம்மா வீட்டுல போயிருந்தா நீங்க ஒத்துப்பீங்களா?
அது எங்க அண்ணன் பிரச்சனை, அவங்க பிரச்சனை சார், என் பிரச்சனை இல்ல அது.
நல்ல வேளை எங்க பொண்ணு எதையும் உங்க வீட்டுல கொடுக்கல போய்.
அங்கிள்.
ஏப்பா, பெல் அடிச்சு வரக்கூடாதா?
பெல் அடிச்சிட்டு வரதுக்கு நாங்க என்ன சைக்கிள ஓட்டிட்டு வந்துட்டு இருக்கிறோம்?
இப்ப நான் கேக்குற கேள்வி சரிதானே?
இல்ல, இது ரொம்ப சுமாரான கேள்விதான். ஆமா, இப்ப நீங்க கேட்டது நேரம் பேசுனதை பார்த்தா நீங்க இவ்வளவு சுமாரா கேட்டுக்க வேண்டியது இல்ல.
சுமாரான கேள்வி தான்.
நீங்க சொல்லிதானே நாங்க உண்மையா பேசணும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.